ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸை வாங்க பார்க்கலாம். வுண்டர்பார் ப்ரொடக்ஷனில் தனுஷ் அவங்களுடைய டைரக்ஷனில் ஜிவி பிரகாஷோடைய இசையில் அடுத்து உருவாகிட்டு வரக்கூடிய படம் தான் வந்து நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம். அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகி சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. அந்த தருணத்தில் இப்போ இந்த படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் வந்து நவம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். அது என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த சீசன், அதாவது இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பக்காவான ஒரு சூப் சாங் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ காதல் ஃபெயில் ஜென்சினுடைய இந்த ஜென்ரேஷனுடைய சூப் சாங்காக இருக்க போகுது அப்படின்னு அந்த டைட்டிலேயே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் சூப் சாங்கே பயங்கர வைரலாக இப்போ வரைக்கும் போயிட்டுருக்குது. இப்போ வரைக்கும் அது இன்னமும் எல்லாரும் பாடிக்கிட்டு ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த பாட்டு ஃபுல் வேர்ஷன் எப்படி இருக்க போகுதுன்றது டுவெண்ட்டி ஃபிஃப்த் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அபர்ணா பாலமுரளி இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய அனார்கலி செட்டில் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. GPRK சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் நந்தா பெரியசாமியோடைய டைரக்ஷனில் சமுத்திரகனி அவர்கள் நடித்து வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் திருமாணிக்கம். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு விஷால் சந்திரசேகர் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய பொம்மக்கான்ற பாடல் வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. அது சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. விஜய் தேவரகொண்டான் ஸ்மார்ட் அண்ட் ஹேண்ட்ஸமாக வந்து ரீசெண்டாக ஒயிட்டில் வித் அவங்களுடைய ஹெட் கவரோடு சேர்த்து ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாரு. அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. டிஸ்னி தயாரிப்பில் அடுத்ததாக ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து லயன் கிங்குக்கு அப்புறமா முஃபாசா தி லயன் அப்படின்ற படம் வந்து இப்போ உருவாகி இருக்குது. அது வந்து இப்போ எல்லா லாங்குவேஜ், அதாவது இந்தியன் லாங்குவேஜ்லேயும் ரிலீஸ் பண்ணுறாங்க டைரக்ட் ஓடிடியில். அண்ட் அதில் முக்கியமான கதாபாத்திரங்களுக்கு இந்த வேர்ஷனில் யாரெல்லாம் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, தமிழில் அர்ஜுன் தாஸ், அசோக் செல்வன், நாசர், சிங்கம் புலி, விடிவி கணேசன் மற்றும் பலர் இவங்க வந்து வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழில் நம்ம வந்து இவங்களுடைய வாய்ஸில் மெயின் லீட்ஸ்லலாம் கேட்க போகிறோம். இன்னும் இவங்களை தவிர்த்து பல பேருடைய வாய்ஸஸும் இருக்க போகுது. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி லயன் கிங்கில் வந்து சித்தார்த் அவங்களுடைய வாய்ஸ்லலாம் கேட்டோமோ அதே போல் இந்த வேர்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறதுக்காக ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறோம். ஸோ இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் அதிகமாகிட்டே இருக்குது ரசிகர் மன்றத்தில். ஜான்வி கபூர் அவங்களுடைய வைப்ரண்ட் துப்பட்டாவோட சேர்த்த மாதிரியான அவங்க போர்ட்ரேட்ஸ் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
வுண்டர்பார் ப்ரொடக்ஷனில் தனுஷ் அவங்களுடைய டைரக்ஷனில் ஜிவி பிரகாஷோடைய இசையில் அடுத்து உருவாகிட்டு வரக்கூடிய படம் தான் வந்து நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம். அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகி சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. அந்த தருணத்தில் இப்போ இந்த படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் வந்து நவம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். அது என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த சீசன், அதாவது இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பக்காவான ஒரு சூப் சாங் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ காதல் ஃபெயில் ஜென்சினுடைய இந்த ஜென்ரேஷனுடைய சூப் சாங்காக இருக்க போகுது அப்படின்னு அந்த டைட்டிலேயே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் சூப் சாங்கே பயங்கர வைரலாக இப்போ வரைக்கும் போயிட்டுருக்குது. இப்போ வரைக்கும் அது இன்னமும் எல்லாரும் பாடிக்கிட்டு ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த பாட்டு ஃபுல் வேர்ஷன் எப்படி இருக்க போகுதுன்றது டுவெண்ட்டி ஃபிஃப்த் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம். தேஜஸ்வினி சில்க் சாரியில் எடுத்துகிட்டு ட்ரெடிஷ்னல் ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். பேஷன் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் நித்திலன் சுவாமிநாதனுடைய டைரக்ஷனில் அஜனீஷ் லோக்நாத் அவங்களுடைய மியூசிக்கில் விஜய் சேதுபதியுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் மகாராஜா. அண்ட் தியேட்டரில் மட்டும் இல்லாமல் ஈவன் ஓடிடிலையும் வந்துட்டு சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. அண்ட் இப்போ வரைக்கும் கூட டாப் டென்னில் ஒரு படமாக கண்டிப்பாக இருக்குது. ஸோ இந்த தருணத்தில் இந்த படம் வந்து உலக அளவுலேயே வந்து நல்ல ஒரு வரவேற்பு பெற்று மற்ற லாங்குவேஜ்லையும் ரீமேக் பண்ணுறதுக்கெல்லாம் வந்துட்டு இதுக்கான காப்பிரைட்ஸ்லாம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ இந்த படத்தை அப்படியே வந்து டப் பண்ணி சைனாவில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது ஃபார்ட்டி தௌசண்ட் ஸ்க்ரீன்ஸ்க்கு மேலே அங்கே சைனாவில் நவம்பர் டுவெண்ட்டி நைன்த் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோன்ற அப்டேட்டை போஸ்டர் மூலிமா படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். அங்கேயும் இந்த படம் வெற்றி அடையட்டும் நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். வாணி போஜன் காசெட்டில் வித் ஜாக்கெட்டோடு அவங்க எடுத்துட்ட ஸ்டைலிஷான ஃபோட்டோஸு இது உங்களுக்காக. மோகன்லால் அவர்கள் டைரக்ட் பண்ணி நடித்திருக்கக்கூடிய படம் தான் Barroz Guardian of Treasures. Three D fantasy மூவியாக இது உருவாகி இருக்குது. அண்ட் இப்போ இந்த திரைப்படம் வந்து டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோன்ற அப்டேட்டை படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. தமன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து எல்லோ மற்றும் ஒயிட் காம்பினேஷனில் அண்ட் பியூட்டிஃபுல்லான ஃப்ளவர் ஒர்க்கும் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு லாங் ஷ்ரக். அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
டிவி என்டர்டெயின்மெண்ட் தயாரிப்பில் சுஜித் அவங்களுடைய டைரக்ஷனில் பவன் கல்யாணுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படம் தான் ஓஜி ஓஜாஸ் கம்பீரா. அண்ட் இந்த திரைப்படம் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோன்ற அப்டேட்டை படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி. அண்ட் பவன் கல்யாண் ஃபேன்ஸில் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போட காத்துட்டு இருந்தாங்க இந்த படம் ஃபர்ஸ்ட் லுக் வந்ததுலேருந்து. ஸோ இப்போ ரிலீஸ் டேட் நெக்ஸ்ட் இயர் சொன்னதில்ல, ஓகே நெக்ஸ்ட் இயர் எப்படியோ ஒரு சூப்பர் மெகா ஹிட் காத்துட்டு இருக்குன்ற ஒரு ஆர்வத்தில் இருக்கிறாங்க. Shraddha Srinath cut out waist twisted puff sleeve midi ட்ரெஸ்ஸில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. உங்களுக்கு பிடித்தமான செலிபிரிட்டி அப்டேட்ஸ்லாம் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறது vplay X தளத்தையும் vplay YouTube சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.